பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாள் விழா இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை முத்தமிழ் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல உடல் நலத்துடனும் இருக்க வேண்டி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கூட்டுறவு பிரிவு தலைவர் சங்கர் தலைமையில் துணைத் தலைவர் வெண்ணிலா, மண்டல் தலைவர் புவனேஸ்வரி, பிற பிரிவு மண்டல் செயலாளர் திலகவதி விஜயசாந்தி, ஓ பி சி மாவட்ட பொதுச் செயலாளர் சதீஷ்குமார், விஸ்வ இந்து பரிஷத் வடசென்னை மாவட்ட தலைவர் மேகலிங்கம், விஸ்வ ஹிந்து பரிஷத் வடசென்னை அமைப்பு செயலாளர் ரவீந்திர குமார் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இனிப்புகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீண்ட ஆயுளுடனும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் இருக்க வேண்டி தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.